இருக்கிறார்கள், அநேக ஏழை ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆனால் வசதி படைத்தவர்களிடத்தில் போய் கேட்டா, ரோ- கேட் கே- வீட்டு கேட்டு முன்னாடி போய் நின்று அம்மா தாயேன்னு சொன்னா கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க. கதவை திறந்து அந்த ஏழைக்கு ஒரு வாய் சாப்பாடோ இல்ல ஒரு நேரத்துக்குள்ள சாப்பாட்டுக்குள்ள காசை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பணக்காரர்கள் என்ன செய்கிறார்கள்? நான் வீட்டை பூட்டி கொண்டு வீட்டுக்குள்ள இருக்கிறார்கள். நீங்கள் அறியாமல் தேவதூதரை உபசரித்தது உண்டு என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால ஏழைகள் வருவார்கள், ஒரு வாய் சாப்பாடு அவங்களுக்கு போட்டுருங்க. அவங்க யாரா இருக்கட்டும் போட்டுருங்க. சாப்பாடு இல்லையே, எங்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கறாங்களா, அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க. பசியா இருந்தேன், எனக்கு நீங்கள் போஜனம் கொடுத்தீர்களா என்று தேவன் கேட்கிறார். அதனால யார் வாசல்படியில் வந்து கதவை தட்டினாலும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். அது உங்களுடைய நற்கிரியை என்று தேவன் சொல்லுகிறார். அது உங்கள் நற்கிரியை, நீங்கள் செய்கிற நற்கிரியை என்று தேவன் சொல்லுகிறார். அதனால தேவனுடைய ஜனங்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வந்து மன சோர்வடையாதபடிக்கு யார் வந்து எந்த